நேற்று நான் இந்து மத சனாதன தர்மத்தை பற்றி சொல்லியிருந்தேன். 27 பேர் பார்த்துருந்தீங்க. அந்த 27 பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு இதுவே ரொம்ப ரொம்ப போதுங்க. 27 பேர் பார்த்து 27 வியூவர்ஸ் தானான்னு கேவலமாலாம் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு அதே போதும். அந்த 27 பேரில் ஒருத்தர் வந்து இந்து மதம் எவ்வளோ சிறப்பு மிக்கதா அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னாவே நான் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிட்டு தான் நான் நினச்சிக்கிறேன். அந்த 27 பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி வந்து யோகம், தியானம் இது ரெண்டுமே ரொம்ப பிரபலமாயிட்டே வருது. இது எங்கேருந்து வந்ததுங்க? இதை யார் கண்டுபிடிச்சது? இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் மட்டும்தான் கண்டுபிடிச்சாங்களா? இது பத்மாசன முறையில் உட்கார்றதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? பல பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நேற்றே நான் சொல்லியிருக்கிறேன், 43,20,000 வருஷங்கள் கொண்டது ஒரு சதுரிகம். அதுக்கு முன்னாடி 28 சதுரங்களுக்கு முன்னாடியே நான் சூரிய பகவானுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்கிறாரு. அப்படின்னா எத்தனை வருஷம் அதுக்கு முன்னாடியே அது வந்துடுச்சு இந்த யோகம் தியானம் எல்லாம். பத்மாசன முறையில் உட்காரும் பொழுது மூளை, இதயம், கிட்னி, அனைத்து நரம்புகளும், அனைத்து எலும்புகளும், அனைத்து அவயங்களும் அரை மணி நேரம் உட்காந்தா 100 கிலோமீட்டர் ஓடினதனுடைய பலன் உடம்பு அனுபவிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உட்காருறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உட்காந்து பாருங்கள் பத்மாசன முறையில். இதையெல்லாம் சொல்லி கொடுத்தது யார்? இந்து மதம்தான். இந்து மதத்தில் ஆரம்பத்திலிருந்தே இதெல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி தேவ, மனுஷ, பூச்சு, பித்ரு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட சொல்லி சொன்னதும் இந்து மதம்தான். பித்ருக்களுக்கு, செத்து போனவங்களுக்கு சாப்பாடு போட சொல்லி, அப்போ செத்து போனவங்கள வந்து சாப்பிட்றாங்க. வாழை இலை நிறையா சாப்பாடு போட்டு கொண்டு போய் காக்காய்க்கு வைக்கிறோம். அதில் விதவிதமான பலவிதமான பதார்த்தங்கள் செஞ்சு தான் வைக்கிறோம். செத்து போனவங்களுக்கு பிடிச்சதெல்லாம். ஒரு ஊரில் 500 வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக 500 பேர் செத்துருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு நாளைக்கு சாப்பாடு போட்டால் கூட பல காக்காங்க, குருவிங்க, எறும்புங்க எல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்துரும் அப்படிங்கிறது தான். மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும், மாட்டை வந்து தெய்வமாக மதிக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் அதை வந்து மதித்து அதுக்கு வயிறார சாப்பாடு போடணும் அப்படிங்கிறதுக்கு தான். கண்ணுக்குட்டி இல்லாத பாலை குடிக்கக்கூடாதுன்னு சனாதன தர்மம் சொல்லுது. அப்படின்னா என்ன? பால் கறக்கிற வரைக்கும் கண்ணுக்குட்டி மாட்டு கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தெய்வங்களுக்கு படைக்கணும், சாப்பாடு படைக்கணும் அப்படின்னா தெய்வங்களுக்கு படைக்கும் போது சுத்தமாக தான் சமைச்சாகணும். வேலைக்காரங்களே சமைச்சா கூட மனுஷருங்களுக்கு படைக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி படைப்பாங்க. ஆனால் இதே தெய்வத்துக்கு படைக்கணும்னு சொல்லுங்கள், அவங்க சுத்தமாக படைப்பாங்க. அந்த சுத்தமாக படைக்கிறத கொண்டு போய் தெய்வத்துக்கு தெய்வம் நல்லா உட்காந்துட்டு வரிஞ்சு கட்டி சாப்பிடுதாங்க? இல்லை, அங்கே கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தான் நம்ம பிரசாதமாக கொடுக்குறோம். அன்னம் பிரசாதம், அன்ன பிரசாதம் எல்லாத்துக்கும் எல்லா ஜீவராசிகளும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்கிறதே இந்து மதம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுது. நான் இந்து மதத்தை பற்றி பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு இல்லை, இல்லைங்க. இந்து மதத்தை பற்றி நான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் சொல்கிறேன். 1 கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தருக்கு கூட பகவத்கீதை தெரியல. ஆனால் கிறிஸ்டியனோ முஸ்லீமோ அப்படி இல்லை. 1 கோடி பேர் அவங்களுக்கு வந்து எப்படி தொழணுங்கிறது முஸ்லீம்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களுக்கு எல்லாமே அவங்களுடைய மதத்தை பற்றி, அவங்க மதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனால் இந்துக்கள் மட்டும் அப்படி இல்லை. இந்துக்களை சுதந்திரமாக இந்து மதம் விட்டது அப்படின்னு நேற்று நான் சொன்னேன். ஆனால் அந்த சுதந்திரமாக விட்டது எங்கே கொண்டு போய் முடிஞ்சிருக்குது? யாருமே அதை கண்டுக்கிறதே இல்லை. ஒருத்தருமே என்னதான் சொல்லுது அப்படின்னு சொல்லி கூட திரும்பி கூட பார்க்கறதில்ல. யாராவது ஒருத்தர் உபன்யாசம் பண்ணிகிட்டு இருந்தால் கூட இவருக்கு பொழப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ உபன்யாசம் பண்ணுறவங்களே இப்போ குறைஞ்சிக்கிட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு இந்து மதம் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது. இன்றைக்கி இருக்கிற எல்லா உடற்பயிற்சியும் அன்றைக்கி இருந்த இந்து மதம் சொன்னது தான். காலையில் எழுந்திரிச்சு நடக்கணும், காலையில் எழுந்திரிச்சு போய் ஆற்றுல குளிக்கணும், ஆற்றுல குளிச்சிட்டு வந்து எல்லாமே செய்யணும் அப்படின்லாம் சொன்னது யார்? இந்து மதம் தான் சொன்னது. தயவு செஞ்சு இந்துக்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், இந்து மதத்தினுடைய சிறப்பை இந்துக்கள் மட்டும் புரிஞ்சுக்காங்க. மற்ற மதத்தை நான் குறை சொல்லவே இல்லை. எல்லா மதத்தில் இருக்கிற கடவுளும் எல்லாருமே மனிதர்கள் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்கிறாங்க. இயேசுநாதர் கருணையை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாரு. அந்த மதத்தை சேர்ந்தவங்க நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் யாரையும் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் நாமளாவது இதெல்லாம் தெரிஞ்சிக்கலாமே. இது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாமையே இன்றைக்கி யோகம் பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், உக்காந்துக்கிறோம், ஒரு துணியை போட்டு நல்லா காலை மடித்து உக்காந்துக்கிறோம். அப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நாம? எதையுமே நினைக்க வேண்டாம். அந்த சமயத்துலையாவது பகவானை நினைக்கலாம்ல. அந்த சமயத்திலேயாவது ஸ்ரீஹரி விஷ்ணுவையோ சிவபெருமானையோ அந்த சமயத்திலேயாவது நினைக்கலாம்ல. இந்து மதத்தை பற்றி தயவு செஞ்சு இந்துக்களாவது புரிஞ்சுக்காங்க. அழிஞ்சிக்கிட்டு வர்ற மதம் ரொம்ப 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 அழிஞ்சே போயிடுமோ அப்படிங்கிற நிலமையில இருக்கிற மதம் எல்லாத்த பற்றியும் குறிப்பு இருக்குது. அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? 28 சதுரங்களுக்கு முன்னாடியே நான் சூரியனுக்கு சொன்னேன்னு பகவத்கீதையில் ஸ்ரீஹரி விஷ்ணு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு சதுர்கங்கிறது 43,20,000 வருஷம். அப்படின்னா அது எத்தனை வருஷம்னு பெருக்குங்க, கூட்டுங்க. பிரம்மதேவருக்கு இவ்வளவு ஆயுள், தேவர்களுக்கு இவ்வளோ ஆயுள், பித்திருக்களுக்கு இவ்வளோ ஆயுள், எல்லாமே சொல்லுது, எல்லாமே சொல்லுது. மாட்டுக்கு அகத்துக்கீரை கொடுக்கணும், மாட்டை பராமரிக்கணும், நாய் பூனை எல்லாமே வயிறார சாப்பாடு போடணும், வயிறார சாப்பாடு போடணும், விருந்தினர்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லுது. இன்றைக்கி விருந்தினர்களுக்கெல்லாம் சாப்பாடு எந்த வீட்லேயுமே கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி அது போடலன்னா கூட பரவாயில்ல, நாய் பூனை இந்த மாதிரி நமக்கு யாருக்காவது ஸ்ரீஹரி விஷ்ணு வந்து காந்தாரிக்கிட்ட ஒரே ஒரு தர்மத்தை கூட நான் துரியோதனை உயிரோட விட்டுறேன்னு சொல்லி கேட்டார். இன்றைக்கி ஸ்ரீகிருஷ்ணர் வந்து எந்த ஒரு பொம்பளைக்கிட்டையாவது ஒரே ஒரு தர்மத்தை கொடுன்னா தயவு செஞ்சு பெண்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒரு ஒரு கூட நிறைய எடுத்து கொட்டிடலாம், பொறுக்கிட்டு போ கிருஷ்ணா, எந்த தர்மத்தை பொறுக்கிட்டு போவியோ அதை பொறுக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம தர்மம் செஞ்சு வைக்கணும். நாய் பூனை காக்கா குருவி எதுக்கு வேணாலும் அட்லீஸ்ட் இந்த பட்டாசு வெடிக்கிறதையாவது நிறுத்தி அதுங்க சாப்பிட்றதையாவது தயவு செஞ்சு அதுங்களை இடைஞ்சலாவது பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா? பட்டாசு வெடிக்க சொல்லி இந்து மதத்தில் எந்த இடத்துலையுமே சொல்லலைங்க. வண்ண வண்ண பொடிகள் தூவி ஹோலி கொண்டாடுறது முதல் கொண்டு அதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் பட்டாசு வெடிக்கிறத பற்றி வான வேடிக்கை பற்றி சொல்லவே இல்லை.